நீங்கள் கடவுள் வழிபாட்டில் முருக வழிபாடு சிறந்ததா இல்லை விநாயகருடைய வழிபாடு, விநாயகர் வாதாபிலிருந்து வந்தார், இப்படியெல்லாம் இவங்க சொன்னது. க முருகர் தான் தமிழ்நாட்டு கடவுள், அண்ணன் முருகரோட அண்ணன் வந்து வாதாபிலிருந்து வந்தவர், அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, இப்படியெல்லாம் அதாவது கொஞ்சம் கூட பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை தமிழ்நாட்டில் பேசிட்டு போயிருக்காங்க. நாம என்ன சொல்றோம், அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்க தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள்லேருந்து கலாச்சார ரீதியாக பிரிஞ்சுது, நமக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒத்து வராது, இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் காரணம் என்னன்னா, தமிழ்நாடு தனிநாடாக பிரியணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது. இந்த பிரிவினைவாதம்னு சொன்னீங்களே, அந்த பிரிவினைவாதம் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையல் அப்படின்னு சுடுகாடு, இப்படிலாம் பேசினவங்க கடைசியில ஆட்சி போயிடும்னு உடனே சுடுகாடாது திரா திராவிட நாடாது சுடுகாடாது தூக்கி போடுறான்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கொள்கைகளும் நீர்த்து போகிறதுக்கு அவங்களே காரணமாயிட்டாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு தனியா வச்சுக்கணும். அதனால தான் ஹிந்தி படிக்கக்கூடாது, அதனால தான் கன்னடம் தெரிஞ்சிக்கூடாது, அதனால தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எந்த மாநிலத்து மொழியும் நாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சிக்கூடாது. மூணாவது மொழி வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம், இவன் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடக்கூடாது.